இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான தொக்கு ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். முருங்கைக்கீரை தொக்கு. இது அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் கொஞ்சமாக போட்டு பரட்டி சிப்ஸு இல்லாட்டி அப்பளத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் முருங்கைக்கீரையோட புதினா மல்லி எல்லாமே சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 10 வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே பேனில் 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு 10 போல் சின்ன வெங்காயம், 20 போல் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த மல்லி மிளகாயை ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதோடையே கீரைகளையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி கொர கொரன்னு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு 4 பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலர் மாறினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இறக்கி சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய்.